சங்கு பரிவார அந்த பாசிஸ்டுகளும் இவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்று ஒரு பிரச்சாரத்தை துவங்குகிறார்கள். இதற்கு மத்தியில் லக்னோவுடைய கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணை வருகிற போது ஹாலித் முஜாஹிதுடைய ஹாலித் முஜாஹிதும் அவருடைய வழக்கறிஞர்களும் அங்கே இருக்கிற பாசிச வெறிபிடித்த சில வழக்கறிஞர்களால் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இது ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. இதற்கு பிறகு தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் வரை SDPI கட்சி இந்த ஹாலித் முஜாஹிதுடைய விடுதலைக்காக யூபியில் சுமார் முப்பத்தி ஐந்து இடங்களில் ஆர்ப்பாட்டங்களையும் தர்ணாக்களையும் போராட்டங்களையும் தொடர்ந்து SDPI கட்சி யூபி முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி ஹாலித் முஜாஹித் ஒரு அப்பாவி, அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மனித உரிமை ஆர்வலர்கள், மதசார்பற்ற சக்திகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதற்காக குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார். இதற்காக நியமிக்கப்பட்ட அந்த கமிஷன் தனது அறிக்கையை வெளியிடவே இல்லை. அதை மூடி மறைத்து அதை பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறது சமாஜ்வாடி கட்சியினுடைய அந்த அரசாங்கத்தால். ஒருவேளை நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், அந்த அறிக்கையில் ஒருவேளை சொல்லப்பட்டிருக்கும், இது காவல்துறை திட்டமிட்டு முஸ்லிம் இளைஞர்களை, அப்பாவிகளை நாடகமாடி சதித்திட்டம் தீட்டி அவர்களை கைது செய்து கொண்டு வந்து பொய் வழக்கிலே அடைத்திருக்கிறார்கள் என்று காவல்துறையின் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற காரணத்தினால் தான், தனது காவல்துறைக்கு களங்கம் வந்துவிடும் என்கிற காரணத்தினால் அரசு அந்த நிமிஷ் கமிஷனுடைய அந்த அறிக்கை வெளியிடாமல் அதை காலம் தாழ்த்தி வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் ஹாலித் முஜாஹித் சொல்கிறார், தனது உறவினர்கள் பார்க்க வந்தவர்களிடம், என்னை கொன்று விடுவார்கள் போல தெரிகிறது, என்னை என்கவுண்டரில் சுட்டுக் கொள்வதற்கு திட்டமிடுகிறார்கள் என்கிற செய்தியை அவர் பகிர்ந்து கொள்கிறார். இதைத் தொடர்ந்து பல்வேறு அமைப்புகளும் ஹாலித் முஜாஹிதுடைய உறவினர்களும் ஹாலித் முஜாஹிதை காவல்துறை திட்டமிட்டு கொல்லப் போகிறது என்கிற எச்சரிக்கை செய்தியை அரசுக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மத்தியில் தான் கடந்த பதினெட்டாம் தேதி கடந்த பதினெட்டாம் தேதி பைசாபாத் நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கு விசாரணைக்காக இவர் அழைத்து வரப்படுகிறார். அழைத்து வந்துவிட்டு அக்கறை அங்கே இருந்து லக்னோவிற்கு லக்னோ சிறைக்கு அவர் கொண்டு செல்லப்படுகிற சுமார் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு இவர் கொண்டு செல்லப்படுகிற இந்த நிலையில் திடீரென்று ஒரு மருத்துவமனைக்கு இவர் அழைத்து செல்லப்படுகிறார். பரிசோதித்த டாக்டர்கள் ஹாலித் முஜாஹித் ஏற்கனவே இறந்து பல மணி நேரமாகிவிட்டது என்கிற தகவலை அங்கே சொல்லுகிறார். அன்பிற்குரிய பெருமக்களே, அவருடைய உடலில் அதை அடக்கம் செய்த உறவினர்கள் சொல்லுகிற செய்தி, உடல் முழுவதும் காயங்கள் இருக்கிறது, நெரிக்கப்பட்ட காயங்கள் இருக்கிறது, அடிக்கப்பட்ட காயங்கள் இருக்கிறது, திட்டமிட்டு ஹாலித் முஜாஹித் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இதுல ஊபியினுடைய உளவுத்துறையும் காவல்துறையும் திட்டமிட்டு எங்கே தங்களது சதிகள் அம்பலத்துக்கு வந்து விடுமோ? ஏனென்றால் ஒரு ஹாலித் முஜாஹித் மாத்திரமல்ல, ஒரு ஹாலித் முஜாஹித் மாத்திரமல்ல, இதற்கு முன்பு ஊப்பியிலே தொடர்ந்து, ஊப்பியில் மாத்திரமல்ல இந்தியா முழுவதும் முஸ்லீம் இளைஞர்களை கைது செய்வதும் இல்லீகல் கஸ்டடியில் வைத்து அவர்களை படுகொலை செய்வதும் தொடர்ந்து இந்தியா முழுவதும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எஸ் ஆர் தாராபுரி என்று சொல்லக்கூடிய ஊபியினுடைய எக்ஸ் ஐஜி, முன்னாள் ஐஜி, அவர் பேர் தாராபுரி, முஸ்லீம் இல்லை. அவர் சொல்லுகிறார், ஊபியில் இதே போன்று தொடர்ந்து எண்ணற்ற முஸ்லிம் இளைஞர்கள் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த தாராபுரி என்கிற முன்னாள் ஐஜி அவர்களுக்கு பதிவு செய்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், மகாராஷ்டிராவுடைய முன்னாள் ஐஜி முஷ்ரிஃப் என்று சொல்லக்கூடியவர் தூக்கண்டு கற்கரை என்கிற அந்த புத்தகத்தை எழுதிய அவர் காவல்துறையும் உளவுத்துறையும் முஸ்லிம் இளைஞர்களை எப்படியெல்லாம் அவர்கள் கஸ்டடியிலே சித்திரவதை செய்கிறார்கள், படுகொலை செய்தார்கள், என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஏற்கனவே ஒரு பெரிய புத்தகத்தில் அவர் ஏற்கனவே வடித்திருக்கிறார். ஆக அன்பிற்குரிய பெருமக்களே, இப்படி இந்த ஹாலித் முஜாஹித் என்கிற ஒரு மார்க்கம் படித்த ஒரு மௌலவி அவர் கைது செய்யப்பட்டு, அவர் தவறுதலாக போலியாக ஒரு வழக்கிலே சேர்க்கப்பட்டு, அவர் சிக்க வைக்கப்பட்டு சிறை கைதியாக இருக்கிற போதே அவர்களை படுகொலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இந்த காவல்துறைக்கு எங்கிருந்து வந்தது? ஏன் இப்படி அவர்கள் செய்கிறார்கள்? உளவுத்துறைக்கு இது பற்றி ஏதும் தெரியாதா? உளவுத்துறை எதற்கு இதற்கு ஒத்து போகிறது? இந்த தேசத்தில் இருக்கிற மத்திய மாநில அரசுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த தேசம் முழுவதும் ஆளுகிற கட்சி யாராக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும், எந்த கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த தேசத்தில் ஆட்சியாளர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அரசியல் சித்து விளையாட்டுகளை இன்றைக்கு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தங்களது அரசியல் சுய லாபங்களுக்காக இந்த நாட்டினுடைய சாதாரண மக்களை கொலை செய்வது, படுகொலை செய்வது என்கிற காட்டுமிராண்டித்தனத்தில் இந்த தேசத்து குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த நாட்டில் ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் போதும், மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தது என்றால் ஒரு ஊழல் வருகிறது, எல்லா மக்களும் ஊழலை பற்றி பேசுகிறார்கள். மக்களை இந்த ஊழலை பற்றிய சிந்தனையிலிருந்து எப்படி திசை திருப்புவது? உடனடியாக காஷ்மீரிலிருந்து பத்து பேர் புறப்பட்டு வந்து டெல்லியிலே ஒரு தாக்குதல் நடத்துவார்கள். அங்கே ஒரு தாக்குதல் நடக்கும் அல்லது குண்டு வெடிக்கும். பத்திரிகைகள் எல்லாம் ஊழலை மறந்து விடுவார்கள். எல்லோரும் தீவிரவாதத்தை பற்றி பேச ஆரம்பிப்பார்கள். ஆட்சியாளர்கள் தங்களது கலைகளில் இருந்து, தங்கள் மீது சுமத்தப்பட்ட களங்களிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிற போக்கு இந்த தேசத்திலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
குஜராத்திலே சுமார் இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட என்கவுண்டர்கள் இன்றைக்கும் ஊபியினுடைய அரசாங்கத்தின் மீது விசாரணையாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம் இளைஞர்கள் போலியாக இஸ்ரத் ஜஹான் போன்றவர்கள் இவர்களெல்லாம் முதல்வரை கொல்ல வந்தார்கள், பிரதமரை கொல்ல வந்தார்கள், பாராளுமன்றத்தை தாக்க வந்தார்கள், டில்லியை தகர்க்க வந்தார்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்து இந்த நாட்டு மக்களை முட்டாளாக்கி முஸ்லிம்களை, முஸ்லிம் இளைஞர்களை படுகொலை செய்கிற ஈனத்தனமான ஒரு செயலை இந்த தேசத்தினுடைய கோழைத்தனமான உளவுத்துறையும் காவல்துறையும் இன்றைக்கு இந்த தேசத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, இது ஒன்று இரண்டு விசாரணைகள் அல்ல, ஏராளமான வழக்குகளில் இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமான அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான அதிகாரிகள் இன்றைக்கும் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹாலித் முஜாஹிதுடைய இந்த படுகொலை வழக்கை இன்றைக்கு ஊபியினுடைய அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு அதிகாரிகள் மீது கொலை குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு, இந்த படுகொலைக்கு காரணமானவர்கள், இவர் போலியாக கைது செய்யப்படுவதற்கு காரணமானவர்கள் என்று சொல்லி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, ஆக இப்படிப்பட்ட இந்த ஹாலித் முஜாஹிது இந்த படுகொலை என்பது இந்த தேசத்தில் இருக்கிற மனித நேயத்தில் அக்கறை இருக்கிற, இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தில் அக்கறை உள்ள, இந்த தேசத்தினுடைய அமைதியை, இந்த தேசத்தில் வாழ்கிற எல்லா சமூக மக்களும் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு சமதர்மம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரே மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகம் கிடைக்க வேண்டும் என்கிற இந்தியாவுடைய ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிற அத்துணை நபர்களும் இந்த ஹாலித் முஜாஹிதுடைய இந்த படுகொலைக்கு எதிராக அணி திரள வேண்டியது என்பது காலத்துடைய கட்டாயம். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த ஹாலித் முஜாஹிதுடைய படுகொலை இது ஏதோ எப்போதோ ஒன்று என்பதல்ல. சில மாதங்களுக்கு முன்பு புனேயினுடைய இரவாடா சிறையில் மிகப்பெரிய பாதுகாப்பு வளையங்கள் மிகுந்த சிறை, புனேயினுடைய இரவாடா சிறை. அந்த சிறையில் புனே குண்டுவெடிப்பிலே கைது செய்யப்பட்ட ஒரு அப்பாவி கத்தீல் சித்திகி என்பவர் அங்கே இருக்கிற சிறையில் சக சிறையில் இருக்கிற அதிகாரிகளால் மிக மோசமாக தாக்கப்பட்டு திட்டமிடப்பட்ட சில கைதிகளால் அவர்கள் ஏவி விடப்பட்டு மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு இதே ஊபியில் ஏற்கனவே இதே மகாராஷ்டிராவில் ஏற்கனவே நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று தில்லி திகார் சிறையில் திகார் சிறையில் சரப்ஜித் சிங் பாகிஸ்தானில் படுகொலை செய்யப்பட்டவுடன் பாகிஸ்தானில் சரப்ஜித் சிங் படுகொலை செய்யப்படுகிறார், அதை நாம் கண்டிக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானுடைய அந்த மனிதநேயமற்ற அதே ஒரு சூழலை இந்தியாவுடைய அதிகாரிகளும் காவல்துறையும் இந்தியாவுடைய ஆட்சியாளர்களும் நாங்களும் மிருகம்தான் என்பதை வெளிப்படுத்துகிற விதத்தில் டெல்லி திகார் சிறையிலே ஜாவித் என்கிற இளைஞர் மிக மோசமாக தாக்கப்பட்டு அன்றைக்கு தினம் அங்கே படுகொலை செய்யப்படுகிறார். சனாவுல்லா என்பவர் அவர் அங்கே காஷ்மீர் சிறையிலே படுகொலை செய்யப்படுகிறார். இப்படி தொடர்ந்து தேசம் முழுவதும் ஒன்று இரண்டல்ல பல பல முஸ்லிம் இளைஞர்கள் ஆட்சியாளர்களால், காவல்துறையால், சிறை அதிகாரிகளால், உளவுத்துறையால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்படுகிற ஒரு சூழல் இந்த தேசத்தில் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் யார் தடுக்கி விழுந்தாலும் யார் குப்புற விழுந்தாலும் உடனடியாக முஸ்லிம் இளைஞர்களை கைது செய்வது, போலியாக அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களை கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் கைது செய்கிற போக்கு. சமீபத்தில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், லியாக்கத் அலிஷா என்கிற ஒருவர், அவர் நேபாள இந்தியாவுடைய நேபாள எல்லை வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழைகிறார். அவர் அவர் யார் என்றால் ஹிஸ்புல் முஜாஹிதீன் என்கிற அந்த அமைப்பினுடைய கமாண்டராக பணியாற்றியவர். ஒரு அமைப்பினுடைய கமாண்டராக பணியாற்றி காவல்துறையால் உளவுத்துறையால் தேடப்பட்டு வந்தவர். அதற்கு பிறகு காஷ்மீர் அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒரு சரண்டர் அண்ட் ரிஹாபிலேஷன் பாலிசி என்கிற ஒரு திட்டத்தை காஷ்மீர் அரசு அறிவிக்கிறது. சரண்டர் அண்ட் ரிஹாபிலேஷன் பாலிசி என்றால் தீவிரவாதிகளாக இருந்து யாரெல்லாம் சரண்டர் ஆகிறார்களோ, திருந்தி வாழ முற்படுகிறார்களோ அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை காஷ்மீர் அரசு அறிவித்தது. இந்த திட்டத்தை கேள்விப்பட்டு அவர் பாகிஸ்தானிலிருந்து காஷ்மீர் அரசை தொடர்பு கொண்டு தான் வந்தால் தனக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கு அரசு உத்தரவாதம் அளித்தால் தானும் தனது குடும்பமும் இந்தியா திரும்பி வந்து தாங்கள் திருந்தி வாழ தயாராக இருக்கிறோம் என்று காஷ்மீர் அரசை தொடர்பு கொண்டு விட்டு காஷ்மீர் அரசாங்கம் உறுதியளித்ததற்கு பிறகு அவர் நேபாள எல்லை வழியாக ஊப்பிக்குள்ளே வருகிறார். இவர் ஊப்பிக்குள்ளே வந்தவுடனேயே ராணுவத்துடைய உளவுத்துறை உடனடியாக தகவல் தெரிவிக்கிறது ஊபி அரசாங்கத்திற்கு, காஷ்மீர் அரசுக்கும். இப்படி லியாக்கத் அலிஷா பனிரெண்டு பேர் கொண்ட குழுவோடு தனது மனைவி மக்களோடு இந்தியாவிற்குள்ளே நுழைந்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்ட உடனேயே ஊபியினுடைய ஸ்பெஷல் போர்ஸ் உடனடியாக தகவல் சொல்லுகிறது, இந்த லியாக்கத் அலிஷாவை எங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று ராணுவ உளவுத்துறை இடத்திலே இந்த ஊபியினுடைய ஸ்பெஷல் போர்ஸ் கேட்கிறது. உடனடியாக அவர் ஊபி போலீஸ் இடத்திலே ஒப்படைக்கப்படுகிறார். ஊபி போலீஸ் என்ன செய்கிறது என்றால், ஹோலி பண்டிகையை முன்னிட்டு ஊபியினுடைய முக்கிய நகர்களை தகர்ப்பதற்கு மிகப்பெரிய வெடிப்பொருட்களோடு திறன் வந்த லியாக்கத் அலிஷாவை நேபாள எல்லையிலே கொராக்பூரிலே வைத்து நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லி ஊபி போலீஸ் அறிவித்தார்.
என்ன அநியாயம் பாருங்க. உடனடியாக காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா கண்டனம் தெரிவித்து அறிக்கை விடுகிறார். லியாக்கத் அலிசாவை அழைத்தது நாங்கள், அவருக்கு உறுதி கொடுத்தது நாங்கள், நீ திரும்பி வந்தால் திருந்தி வாழலாம், அதற்கு ஏற்பாடு செய்கிறோம் என்று சொன்னவர்கள் நாங்கள். எங்களது உறுதிமொழியை நம்பி இந்தியாவுக்குள்ளே வந்த ஒருவரை எப்படி நீங்கள் கைது செய்யலாம், இது தவறு என்று சொல்லி ஊபியினுடைய காஷ்மீருடைய முதலமைச்சர் இதை கண்டித்து அறிக்கை விட்டதற்கு பிறகு ஊபி போலீஸ் சொல்லுகிறது, இது எங்களுக்கு ஐபியிடம் இருந்து வந்த தகவலின் அடிப்படையில் நாங்கள் இவரை கைது செய்தோம் என்கிற தகவலை அவர்கள் சொல்லுகிறார்கள். U P police, Delhi police, நாங்கள் ஐபியிடம் இருந்து எங்களுக்கு தகவல் வந்தது, இது மோசமான ஆயுதங்களோடு இவர்கள் வந்திருக்கிறார்கள், இந்தியாவுடைய நகரங்களை தகர்க்கப் போகிறார்கள் என்று ஐபியிடம் இருந்து எங்களுக்கு தகவல் வந்தது என்று சொன்னது முதலில் டெல்லி போலீஸ். உடனடியாக இவர் தகவல் தந்ததாக சொல்லி டெல்லி ஜும்மா மஸ்ஜிதுக்கு பக்கத்துல போய் அங்கே ஒரு வீட்டு பாழடைந்த வீட்டிலிருந்து ஏ கே பிப்டி சிக்ஸ் என்கிற சில துப்பாக்கிகளையும் இவர்கள் கைது செய்கிறார், கைப்பற்றுகிறார். உடனே காஷ்மீர் முதல்வருடைய வற்புறுத்தலுக்கு பிறகு இந்த வழக்கு என்ஐஏ என்கிற தேசிய புலனாய்வு பிரிவிடத்தில் இந்த வழக்கு ஒப்படைக்கப்படுகிறது. என்ஐஏ விசாரிக்க ஆரம்பித்ததற்கு பிறகு ஐபி சொல்லுகிறது, நாங்கள் இப்படி டெல்லி போலீஸுக்கு ஒரு தகவலை கொடுக்கவே இல்லை, ஹோலி பண்டிகையை முன்னிட்டு இந்த நாட்டினுடைய நகரங்களை தகர்ப்பதற்கு தீவிரவாத திட்டத்தோடு லியாக்கத் அலிஷா உள்ளே நுழைந்திருக்கிறார் என்கிற தகவலை நாங்கள் கொடுக்கவே இல்லை என்கிற தகவலை ஐபி மறுக்குகிறது. டெல்லி போலீஸ் சொன்ன தகவலை ஐபி மறுக்குகிறது. இப்படி டெல்லி போலீஸ் ஐபி மேலையும் ஐபி டெல்லி போலீஸ் மேலையும் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டி கடைசியில் ஒரு அப்பாவி திருந்தி வாழ வந்தவர், இந்த நாட்டினுடைய ஒரு மாநில முதலமைச்சரால் உறுதியளிக்கப்பட்ட ஒருவர் அங்கே அலைகழிக்கப்படுகிறார். கடைசியில் இப்போது அவர் டெல்லியினுடைய நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டு ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லி உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்க முன் வந்த போது அரசு தரப்பு ஆட்சேபம் தெரிவிக்கிறது, காவல்துறை ஆட்சேபம் தெரிவிக்கிறது, தேச விரோத வழக்கு இவர் மீது இருக்கிறது, தீவிரவாத வழக்கு இருக்கிறது, இவரை விடுதலை செய்யக்கூடாது ஜாமீனில் என்று சொன்ன போது உங்களது ஆதாரங்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அந்த நீதிபதி அவரை சொந்த ஜாமீனில் லியாக்கத் அலி ஷாவை இப்போது விடுதலை செய்திருக்கிறார். அன்பிற்குரிய பெருமக்களே, ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த மாநிலமும் விதிவிலக்கல்ல. காரணம், எல்லாரும் ஒரே ஆளால தான் பயிற்சி வைக்கப்படுறாங்க. தமிழ்நாடு போலீஸும் தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா காவல்துறை அதிகாரிகளையும் உள்துறை அமைச்சர் ஒன்று கூட்டுவார், அல்லது உள்துறை செயலாளர், மத்திய உள்துறை செயலாளர் ஒன்று கூட்டுவார், உளவுத்துறை அதிகாரிகளை எல்லாம் ஒன்று கூட்டுவார், காவல்துறையினுடைய தேசம் முழுவதும் இருக்கிற ஐஜிக்களை டிஜிபிக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அவர் எப்படி செயல்படணும்னு கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் தமிழ்நாடு போலீஸும் ஆடும், கர்நாடகாவுடைய போலீஸ் ஆடும், இந்தியாவுடைய அனைத்து உளவுத்துறையும் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே தான் எந்த மாநில போலீஸுக்கு மத்தியிலையும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் தமிழகத்தில் எப்படி அப்பாவிகளை கைது செய்கிறார்களோ அதே நிலையை கர்நாடகாவிலும், அதே நிலை கேரளாவிலும், அதே நிலை டெல்லியிலும், அதே நிலை ஊபியிலும் என்கிற நிலை இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடிக்கடி பேசியிருக்கிறோம். சமீபத்தில் நடந்த பெங்களூரில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு வழக்கு, இந்த குண்டுவெடிப்பு வழக்கில் தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்தது, கர்நாடகா தேர்தலுக்கு முன்பு நடைபெற்ற வழக்கு. இந்த வெடிகுண்டை யார் வைத்திருக்க முடியும்? பிஜேபி காரர்களை தவிர வேறு யாரும் வைத்திருக்க முடியாது. கர்நாடகாவில் பாரதிய ஜனதா அலுவலகத்திற்கு பக்கத்தில் குண்டு வெடிக்கிறது. சில நாட்களில் தேர்தல் வரப்போகிறது. தேர்தலில் பாரதிய ஜனதா தோற்கப் போகிறது என்று எல்லா பத்திரிகைகளும் மாநாடும் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் பாரதிய ஜனதா அலுவலகத்தில் போய் குண்டு வச்சு பாரதிய ஜனதாவிற்கு அனுதாப ஓட்டுகளை வாங்கி தருவதற்கு எந்த முட்டாள் முஸ்லீமும் அதற்கு ஒரு காலம் துணை போக மாட்டார். ஆனால் என்ன நடந்திருக்கிறது? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக, தங்களது கட்சி அனுதாப ஓட்டு கிடைக்க வேண்டும் என்பதற்காக குண்டு வெடிக்கிறது. கர்நாடகாவில் யாருமே கைது செய்யப்படல. கர்நாடகாவில் எந்த அமைப்பு மீது குற்றச்சாட்டு இல்லை. ஆனால் தமிழகத்திலே வந்து தமிழகத்திலே இருக்கிற பத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். டிஜிபி கேட்டா எங்களுக்கு தெரியாதுங்கிறார், ஆதாரம் இல்லைங்கிறார், ஆதாரத்தை நாங்க கேட்க முடியாதுங்கிறார். உளவுத்துறை அதிகாரிகள்ட்ட கேட்டா எங்களுக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும், அப்பதான் உண்மையை சொல்ல முடியுங்கிறார். நாங்க சொல்வதெல்லாம் குற்றவாளிகள் கைது செய்வதை ஒரு காலம் நாங்கள் எதிர்ப்பதில்லை. நீங்கள் கைது செய்கிற போது சொல்லுங்கள், என்ன ஆதாரம் இருக்கிறது, நாங்கள் கையும் களவுமாக பிடித்திருக்கிறோம், அல்லது என்னென்ன வாக்குமூலங்கள் இருக்கிறது என்பதை சொல்வதற்கு யாரும் தயாராக இல்லை. பெங்களூர் குண்டுவெடிப்பு வழக்கில் சில நாட்களுக்கு பிறகு எல்லா பத்திரிகைகளிலும் செய்தி வருகிறது. கோவையிலே கைது செய்யப்பட்ட இளைஞர்களுடைய வீட்டை காவல்துறை ரெய்டு செய்த போது வீட்டிலே இருந்து வெடிகுண்டுகள் கிடைத்தது. அது காவல்துறை போனா மட்டும் எப்படிதான் அந்த வெடிகுண்டு கிடைக்குமா? நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒருத்தன் கைது செய்யப்பட்டு பத்து நாளைக்கு அப்புறம் அவன் வீட்டை ரைடு பண்ணும்போது அவன் வீட்டுல வெடிகுண்டு இருக்குதுன்னு சொன்னா அவ்வளவு முட்டாளா வெடிகுண்டு வைக்கிறவெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்து நாளைக்கு பிறகு அங்கே கோயம்புத்தூர்ல அங்கே ரெய்டு நடைபெறுகிறது. அந்த வீட்டில இருந்து வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டதாக எல்லா பத்திரிகைகளும் ஊடகங்களும் சொல்லுகிறது. நாங்கள் சில தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து கோயம்புத்தூருக்கு நேரடியாக போனோம்.
போய் எல்லா வீடுகளுக்கும் நேரடியாக சென்றோம். என்ன நடந்தது என்று விசாரித்தோம். வீட்டிலே இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், நடுநிசையிலே வந்து கதவை தட்டினார்கள். கதவை தட்டிவிட்டு கையிலே ஒரு பாலிதீன் பையை கொண்டு வந்தார்கள். நாங்கள் மறுத்தோம், நாங்கள் தடுத்தோம். எதை கொண்டு போகிறீர்கள், என்ன வைக்கப் போகிறீர்கள் என்று கேட்டோம். எங்களை தள்ளி விட்டுவிட்டு காவல்துறையை சேர்ந்தவர்கள் வீட்டுக்குள்ளே சென்றார்கள். தமிழ் பேசுகிற தமிழ்நாட்டு காவல்துறையும் கர்நாடக போலீசோடு சேர்ந்து வந்தது என்கிற செய்தியை அன்றைக்கு அவர்கள் பதிவு செய்கிறார். இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே கோயம்புத்தூருடைய மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் கமிஷனர் விஸ்வநாதன் அவர்களை நேரடியாகவே நாங்கள் போய் சந்திக்கிறோம். எல்லாத்தையும் கேட்டுட்டு நேரடியாக போய் உட்கார்ந்து, கமிஷனர் அவர்களே, நேற்று முன்தினம் ரெய்டுகள் நடந்ததாக பத்திரிகைகளிலே வந்திருக்கிறது, வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகங்கள் சொல்லுகிறது, என்ன நடந்தது? நாங்கள் அந்த வீடுகளுக்கு சென்று வந்திருக்கிறோம். வீட்டை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள், காவல்துறையே கையிலே பையோடு வந்தார்கள். காவல்துறையே திருடர்களைப் போல யாருக்கும் தெரியாமல் கையிலே பைகளோடு வந்து பாலிதீன் பையிலே பொருளை மறைத்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது ஜி விஸ்வநாதன் அவர்கள் சொல்லுகிறார்கள், கமிஷனர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்க எந்த வீட்டில் இருந்தோம் எந்த வெடிப்பொருளையும் நாங்க கைப்பற்றவே இல்லை. நாங்க இருபத்தஞ்சு பேர் இருக்கிறோம், முப்பத்தஞ்சு பேருக்கு மத்தியில் அவர் சொல்லுகிறார், எந்த வீட்டில் இருந்தோ எந்த வெடிபொருளையும் கர்நாடக காவல்துறை கைப்பற்றவில்லை, இதை நான் உறுதியாக சொல்லுகிறேன்னு சொல்றார். நான் கேட்கிறோம், என்ன கமிஷனர் அவர்களே, எல்லா பத்திரிகையிலையும் வந்த செய்தி, எல்லா தொலைக்காட்சியிலையும் இன்னைக்கு தலைப்பு செய்தியாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்ட செய்தி, காவல்துறை ரைடு, கோவையில் வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டன என்று எல்லாவற்றிலும் சொல்லப்படுகிறது. நாங்கள் ஊடக நண்பர்களிடத்திலே கேட்டால் காவல்துறை தந்த செய்தியை நாங்கள் ஒளிபரப்புகிறோம் என்று எங்களிடத்திலே சொல்லுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, காவல்துறை ஊடகத்தால நீங்க மட்டும் இல்லை, நாங்களும் தான் ஊடகத்தால பாதிக்கப்படுறோம் என்று காவல்துறை என்னுடைய கமிஷனர் சொல்லுகிறார். உடனே நாங்கள் கேட்கிறோம், கமிஷனர் அவர்களே, நீங்கள் மறுப்பு தெரிவிக்கலாமே, உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு நகரத்தில் வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி பிரசுரிக்கிறார்கள். உண்மையிலேயே அது நடக்கவில்லை என்றால் பொறுப்புள்ள நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? கோயம்புத்தூரில் இந்த நகர பகுதியில் எனது கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த பகுதியில் வெடிகுண்டுகள் கைப்பற்றப்படவில்லை என்று நீங்கள் மறுப்பு ஏன் சொல்லவில்லை என்று எல்லோரும் நாங்கள் கேட்க போது கமிஷனர் சொல்லுகிறார், மறுப்பு கொடுக்கிறது ஏன் வேலை இல்லை. அவருக்கு தெரிகிறது உண்மையெல்லாம் பொய் செய்தி வந்திருக்கிறது. கோயம்புத்தூரில் ரெய்டு நடத்தப்பட்டதாகவும் குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி பொய் செய்தி என்று கமிஷனர் சொல்லுகிறார். ஏன் மறுப்பு சொல்லவில்லை என்று கேட்டால் அது எனக்கு வேலை இல்லை என்று ஒரு நகரத்துடைய கமிஷனர் சொல்லுகிறார் என்றால் நான் கேட்கிறேன், இந்த காவல்துறையினுடைய அதிகாரிகளை மக்கள் எப்படி நம்புவார்கள்? பாதிக்கப்படுகிற சமூகம் எப்படி நம்பும்?
நாங்க சும்மா மேல உட்கார்ந்துட்டு ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டு போன்ல கேட்ட செய்தியை வச்சு வைத்து பேசவில்லை. களங்களிலே இறங்கி வீதிகளிலே இறங்கி நடைபெறுகிற சம்பவங்களை நேரடியாக கேட்டு விசாரிக்கிற எங்களுக்கு எங்கிருந்து நம்பிக்கை வரும்? இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், அந்த கோயம் பெங்களூரு குண்டுவெடிப்பு வழக்கில் இதுவரைக்கும் பத்து பேரை கைது செய்தாங்க. இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த பெங்களூர் குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்களை பார்க்க போறாங்களோ, யாரெல்லாம் வழக்கறிஞர்களை ஏற்பாடு செய்கிறார்களோ, யாரெல்லாம் வழக்காடுகிறார்களோ அந்த நபர்களையும் இந்த வழக்கிலே சம்பந்தப்படுத்தி கைது செய்கிற ஒரு வேலையை இந்த கைமை பிடித்த கர்நாடகத்துடைய அந்த உளவுத்துறையும் காவல்துறையும் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு காவல்துறையும் ஒத்தூதி கொண்டிருக்கிறது என்பதை வன்மையாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம், நாங்கள் கண்டிக்கிறோம். இச்சாம்புகாரி தப்பு செய்தால் அவர் தண்டிக்கப்பட வேண்டும், அது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அல்லது அவரை சார்ந்தவர்கள் என்ன தப்பு செய்தார்களோ, எந்த வழக்கில் சம்பந்தப்பட்டார்களோ அந்த வழக்கிற்காக அவர்களை தண்டியுங்கள், அவர்களை கைது செய்யுங்கள். இதில் எங்களுக்கு இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. ஆனால் பார்த்தாலே தெரிகிறது பொய் வழக்கு, ஜோடிக்கப்பட்ட வழக்கு, அரங்கேற்றப்பட்ட வழக்கு. இந்த வழக்கில் முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் தமிழகத்தில் கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் Social Democratic Party of India இதை ஒவ்வொரு குடிமக்களிடமும், இந்த நாட்டினுடைய மக்களிடமும், முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களிடமும் இந்த அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை, இந்த மனித உரிமைக்கு எதிரான இந்த அராஜகத்தை நாங்கள் எங்களது பிரச்சாரத்தின் மூலமாக, எங்களது போராட்டங்களின் மூலமாக நாங்கள் ஆட்சியாளர்களுடைய, காவல்துறையினுடைய, உளவுத்துறையினுடைய இந்த அராஜகங்களை தொடர்ந்து நாங்கள் தோலுரிப்போம், அம்பலப்படுத்துவோம் என்பதை மாத்திரம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். யூபியில நடந்ததை பத்தி இங்கே ஏன் பேசுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நடப்பதை பற்றி நாளைக்கு யூபியில் நாங்கள் இதை போன்ற ஆர்ப்பாட்டங்களின் வாயிலாக தேசம் முழுவதும் நாங்கள் அம்பலப்படுத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். ஆக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்பது, இந்த தேசத்தில் அமைதி தவழ வேண்டும், இந்த தேசத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும். ஆனால் உண்மையான தீவிரவாதிகள் கைது செய்யப்பட வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். ஒரு சம்பவம் நடந்த உடனேயே காலையில நடக்கும் ஒரு மணி நேரத்தில் நம்ம பொட்டு சுரேஷையோ அல்லது நம்ம பல பல மாதங்களாக கைது செய்ய சில குற்றவாளிகளை கைது செய்ய முடியாத நம்ம காவல்துறை வெடிகுண்டு வழக்கில் முஸ்லீம்கள் சம்பந்தப்படுகிற வழக்குகள் மாத்திரம் காலையில் குண்டு வெடிக்கும், ஒரு மணி நேரத்தில் அவர் யாரு, என்ன அமைப்பு, எங்கிருந்து வந்தாரு, எங்கிருந்து போனாரு, எப்படி குண்டு வச்சாரு, என்ன நடந்தது எல்லாம் வெளியே வருகிறது என்றால் அப்ப உளவுத்துறைக்கு தெரிந்து நடைபெறுகிறதா? காவல்துறைக்கு தெரிந்து எல்லாம் நடைபெறுகிறதா? இதை உளவுத்துறையும் காவல்துறையும் இதை அனுமதிக்கிறார்களா? ஒன்றும் புரியவில்லை.
எனவே தீர விசாரியுங்கள். நாங்கள் கேட்பது, முஸ்லீம்கள்லாம் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு போயிருங்க, முஸ்லீம்கள்லாம் தப்பு பண்ணுவோம், குண்டு வைப்பார்கள், தீவிரவாத செயலில் ஈடுபடுவார்கள், கைது செய்யக்கூடாது, அவர்களை தண்டிக்க கூடாது, இதுவெல்லாம் எங்களது கோரிக்கை. விசாரணை நேர்மையான முறையில் இருக்க வேண்டும். ஒருபோதும் ஒரு அப்பாவிகள் கூட அவர்கள் கைது செய்யப்படவோ அவர்கள் தண்டிக்கப்பட்டு விடவோ கூடாது என்கிற அக்கறையின் காரணத்தினால்தான், என்கிற மனித உரிமையின் மீது இருக்கிற அந்த பேரார்வத்தின் காரணத்தினால்தான், அந்த கடமையுணர்வின் காரணத்தினால்தான் Social Democratic Party of India இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக நடைபெறுகிற இந்த அக்கிரமத்தை எதிர்த்து, அராஜகத்தை எதிர்த்து, எப்படி பல்வேறு சமூக மக்களும் பாதிக்கப்படுகிற போது எங்கோ எந்த இடத்திலையும் எந்த சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டோம் SDPI கட்சி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகுன்னு யாரும் சொல்ல முடியாது. எங்கு எந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும், எங்கு அநியாயம் இழைக்கப்பட்டாலும், எங்கு அவர்கள் அராஜகத்திற்கு உட்படுத்தப்பட்டாலும் SDPI கட்சி களமிறங்கும், அவர்களுக்காக போராடும். அந்த வகையில் முஸ்லீம்கள் அராஜகத்திற்கு அவர்கள் ஈடுபடுத்தப்படுகிற போது, அநியாயம் இழைக்கப்படுகிற போது, அப்போது எங்களது கடமை இன்னும் அதிகமாகும். ஏனென்றால் எங்களது நிர்வாகிகள், எங்களது தொண்டர்கள், தோழர்கள், நாங்கள் சார்ந்திருக்கிற சமூக மக்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தேசத்திலே காலம் காலமாக வஞ்சிக்கப்படுகிற, ஒடுக்கப்படுகிற, ஓரங்கட்டப்படுகிற சமூகமாக இந்த சமூகம் இருக்கிற காரணத்தினால் இதற்காக SDPI கட்சியினுடைய குரல் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும். நீதிக்காக போராடி கொண்டே இருப்போம். ஒன்று நீதியை பெறுவோம், அல்லது அந்த போராட்ட களத்தில் SDPI கட்சியினுடைய தொண்டர்கள் வீழ்வார்கள். அதற்காக நாங்கள் தியாகம் செய்வோம் என்பதை சொல்லி எங்களது கண்டன உரைக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி. ஜெய் SDPI.
Zindabad, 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 Zindabad.